சத்யமித்ரனின் விரைவு செய்திகள். தமிழகத்தில் பெருகி வரும் போதை எனும் பேராபத்து. அக்டோபஸ் கரங்கள் போல் காவல்துறை, அரசியல், சினிமா துறை, போதை மாஃபியாக்கள் சூழ்ந்துள்ள தமிழகம். இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா, மாநில பொதுச் செயலாளர் கிஷோர்குமார், இந்து இளைஞர் முன்னணி மாநில ஒருங்கிணைப்பாளர் CP Shanmugam ஆகியோர் பத்திரிகையாளரை சந்தித்தனர். அப்போது அவர்கள் கூறியதாவது: தமிழகத்தில் தற்போது கல்வி நிலையங்களில் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் விற்பனை அதிகரித்து வருவதாக அடிக்கடி செய்திகள் வந்த வண்ணம் உள்ளது. ஒருபுறம் டாஸ்மாக் மது மக்களை சீரழித்து வரும் அதே வேளையில் கஞ்சா மற்றும் சிந்தட்டிக் போதைப் பொருட்கள் தமிழகத்தை போதைப் பொருட்களின் கூடாரமாக மாற்றி வருவது தமிழக மக்களிடையே மிகுந்த வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் மற்றும் அரபு நாடுகளில் இருந்து கடத்தி வரப்படும் போதைப் பொருட்களை விநியோகிக்கும் சந்தையாக தமிழகம் மாற்றப்பட்டிருக்கிறதே என்ற அச்சமானது பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த பிப்ரவரி 15ஆம் தேதி டெல்லியில் தேசிய போதை தடுப்பு பிரிவின் மூலமாக 2500 கோடி மதிப்புடைய மெட்ரோபெத்தமைன் என்ற கொடிய போதைப் பொருட்களின் மூலப்பொருளான சூடோபெட்ரானை கடத்தியதாக தமிழகத்தைச் சேர்ந்த முஜிபுர் ரஹ்மான் உட்பட 3 பேர் பிடிபட்டதோடு, இந்த கடத்தல் கும்பலின் தலைவனாக ராமநாதபுரத்தை சேர்ந்த திமுகவில் இருந்து நீக்கம் செய்யப்பட்ட அயலக பிரிவின் மாவட்ட அமைப்பாளர் ஜாபர் ஷாதிக் செயல்படுவதும், சினிமா பிரபலங்கள் அவருடன் தொடர்பில் இருப்பதும் தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. மேலும் தமிழக அரசு அனைத்து கல்வி நிலையங்களையும் தங்கள் கண்காணிப்பு வளையத்திற்குள் கொண்டு வருவதுடன் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்திடவும், போதை எனும் பேராபத்தில் இருந்து இளைஞர்கள் விழிப்புணர்வு பெறவும் இந்து இளைஞர் முன்னணி சார்பில் வரும் 4ஆம் தேதி மாலை தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்யமித்ரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கோஷ்.